Pesarattu dosa எப்படி செய்வோன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு நான் பச்சை பயிறு 2 கிளாஸ் எடுத்திருக்கேன். அதே கிளாஸில் அரிசி ஒரு 8 ஒன்று எடுத்திருக்கேன். இதை நம்ம ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது பெசரட்டு தோசைக்கு ஊறின அப்புறம் அரைச்சி காட்டுறேன். இது 8 மணி நேரம் ஊறிடுச்சு. நம்ம அரைப்போம். இப்போ எடுத்துகிட்டு வைக்கும் போதே நம்ம ஒரு 6 பச்சை மிளகாய் போட்டுப்போம். இது கூட கொஞ்சம் மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு தேவைக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஓகே, இப்படி அரைச்சிருக்கோம். நம்ம எடுத்துடலாம். அரைச்சி முடித்தாச்சு. இப்படி அரைச்சா போதும். நம்ம தோசைக்கும் இல்லாமல் இட்லிக்கும் இல்லாமல் இவ்வளோ கொஞ்சம் இப்படி அரைச்சா போதும். மாவு நல்லா பொங்கி இருக்குது. இப்போ நம்ம தோசை ஊற்றி பார்க்கலாம். தோசை ஊற்றுவோம். நல்லா லேசாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம இந்த பாசி பருப்பை வெயில் காலத்தில் சேர்த்துக்கிட்டோம்னா குளிர்ச்சியாக இருக்கும் உடம்பு. இதுக்கு பேர் வந்து பாசிப்பருப்பு தோசைன்னு சொல்லுவாங்க தமிழில். ஹிந்தி தெலுங்குக்காரங்களாம் வந்து பெசரட்டுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் பெசரட்டு அட்டுன்னு சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும் தோசை, சாப்பிட்டு பாருங்கள். தோசைக்கு நான் இந்த கார சட்னி வைக்கிறேன். இது சாப்பிடும் போது நல்லா மெத்துன்னு தான் இருக்கும் தோசை, காஞ்சி இருக்காது, மெத்துன்னு இருக்கும். இதுக்கும் இதுக்கும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பெசரட்டு தோசை ரெடி.